தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த பிரபல நடிகை கௌதமி சில நாட்களுக்கு முன் தனது 25 கோடி ரூபாய் சொத்துக்களை அழகப்பன் என்பவர் நம்பிக்கை மோசடி செய்து அபகரித்ததாக போலீசில் புகார் அளித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் முதல் புகாரை நடிகை கௌதமி கொடுத்தார். தனது சொத்துக்கள் இருக்கும் இடம் தொடர்பான இடங்களில் உள்ள காவல்துறையில் அடுத்தடுத்து புகார்களை அவர் கொடுத்தார். சென்னையிலும் இதுகுறித்த புகாரை கௌதமி அளித்துள்ளார். இவ்வாறாக சென்னை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அவர் கொடுத்த புகார்களின் கீழ் அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சொத்துக்களை அபகரித்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அழகப்பனுக்கு காவல்துறை சார்பில் பலமுறை சம்மன் அளித்தும் அவர் விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்துள்ளார். இதையடுத்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தனிப்படை அமைத்து சோதனையில் ஈடுபட்டனர். அழகப்பன் தொடர்பான பல்வேறு இடங்களில் சோதனை நடத்திய போலீசார் பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். கௌதமி அளித்துள்ள புகாரில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதை அடுத்து கைதாகி விடுவோமோ என்ற அச்சத்தில் அழகப்பன் குடும்பத்துடன் தலைமறைவானார். அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரை விரைந்து கைது செய்ய திட்டமிட்டு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்து தேடுதல் வேட்டையில் காவல்துறை ஈடுபட்டது. இதனால் கேரளாவுக்கு குடும்பத்துடன் தப்பிய அழகப்பன் நண்பர் ஒருவர் வீட்டில் குடும்பத்துடன் தங்கியிருந்தார். சொத்து அபகரிப்பு வழக்கில் இவருக்கு தொடர்பிருப்பதும் போலீஸ் தேடுவதையும் அறிந்த நண்பர் அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டார். இதனை அடுத்து மற்றொரு நண்பர் வீட்டுக்கு மாறுதலான அழகப்பன் மற்றும் குடும்பத்தினர் தொடர்ந்து தலைமறைவாக இருந்தனர். இதனால் இவர்களை வளைப்பது போலீசாருக்கு சவாலாகவே இருந்தது. அழகப்பன் அவரது வழக்கறிஞரை அடிக்கடி தொடர்பு கொண்டது தொடர்பான தகவல் போலீசாருக்கு கிடைத்தது. ஆனால் அவர் எங்கு பதுங்கியிருந்து தொடர்பு கொள்கிறார் என்று விசாரணை செய்ததில் அழகப்பன் தான் பதுங்கியிருந்த வீட்டின் கீழ்ப்புறம் செயல்படும் அழகு நிலையத்தின் இன்டர்நெட் வைஃபை பயன்படுத்தி மட்டும் வழக்கறிஞரிடம் பேசி வந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. வழக்கறிஞரை தொடர்பு கொள்வதன் மூலம் செல்போன் நெட்வொர்க்கை வைத்து போலீசார் கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காக பயன்படுத்திய செல்போனை கூரியர் மூலமாக சென்னையில் ஒருவர் வீட்டிற்கு பார்சலில் அழகப்பன் அனுப்பியுள்ளார். குறிப்பாக அந்த செல்போன் பயணிக்கும் இடங்களை சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் தேடிய போது கோடம்பாக்கம், அசோக் பில்லர் உள்ளிட்ட இடங்களில் செல்போன் இருந்தது தெரிய வந்தது. செல்போனை கைப்பற்றி போலீசார் நடத்திய ஆய்வில் அழகப்பனின் மகன் நண்பர் ஒருவருக்கு அழைப்பு விடுத்திருந்ததை சைபர் கிரைம் போலீஸ் உதவியுடன் தனிப்படை போலீசார் கண்டுபிடித்தனர். இதன் மூலம் கேரளாவில் அவர்கள் இருக்குமிடத்தை கண்டறிந்து தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட ஆரம்பித்தனர். மத்திய குற்றப்பிரிவு உதவி ஆணையர் ஜான் விக்டர் தலைமையில் 3 ஆய்வாளர்கள் என 20 பேர் கொண்ட குழு தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டது. மேலும் கேரளாவில் உள்ள காவல்துறையினர் 15 பேர் என சேர்ந்து 35 பேர் அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரை பிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சந்தேகத்தின் அடிப்படையில் திருச்சூரில் சென்று ஒரு இடத்தில் போலீசார் விசாரணை நடத்திய போது எதிர்பார்க்காத வகையில் அழகப்பன் மற்றும் குடும்பத்தினரும் அங்கு பதுங்கியிருப்பது தெரியவந்தது. அவர்களை சுற்றி வளைத்த போலீசார் அழகப்பன், அவரது மனைவி, மகன், மகள் உள்ளிட்ட 5 பேரையும் கைது செய்து சென்னைக்கு கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் 20 வருடங்களாக நடிகை கௌதமியுடன் பழகி வந்ததாகவும் இருவருக்கும் கொடுக்கல் வாங்கல் இருந்ததாகவும் அழகப்பன் தெரிவித்துள்ளார். மகள் போலவே நடிகை கௌதமி தம்முடன் பழகியதாகவும் அழகப்பன் வாக்குமூலம் அளித்துள்ளார். திடீர் பணத்தாசையில் சொத்துக்களை அழகப்பன் அபகரித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் 5 பேரையும் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஆஜர்படுத்தினர். ஜனவரி 5ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அவர்கள் 5 பேரையும் சிறையில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.